வணக்கம் தோழர்கள். சுசீலாவை நான் வந்து ரொம்ப வியந்து பார்த்துருக்கேன். அவங்க அந்த பெண் குழந்தைங்களுடைய கல்விக்காக அவ்வளோ பேசியிருக்காங்க. அதை பற்றி தான் அடிக்கடி பேசுவாங்க. நாங்கள் பேசும்போதெல்லாம் அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்ட போது, நான் போன போது அவங்கள பற்றி ஒவ்வொரு குழந்தைய பற்றியும் அவங்களுக்கு இருந்த எல்லா கவலைகளையும் அக்கறையையும் அவங்க பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. கடைசியாக தோழரை பார்த்த போது கூட, சுந்தர் தோழர்கிட்ட பேசின போது கூட சொன்னாங்க, இப்போ 2 குழந்தைங்களுக்கு நான் போய் பேசிட்டு வீட்டில் போய் பேசிட்டு வந்திருக்கேன். படிப்பு நிறுத்துறதுக்காக இருக்காங்க வீட்டில். நான் அவங்க வீட்டில் போயிட்டு கல்யாணம் பண்ணுறதுக்காக படிப்பை நிறுத்தியிருக்காங்க அப்படின்ன உடனே நான் போய் பேசிட்டு அவங்கள கல்யாணத்தை முதல்ல நிறுத்தினேன் அப்படின்னு. எத்தனையோ பெண் குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி இருக்காங்க சுசீலா தோழர் அப்படின்றது. என்னுடைய கவலை எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அவங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய இழப்பு. குடும்பத்துல அவர் ரொம்ப பாசமா இருக்கிறது வந்து அவங்களுடைய பதிவுகளை பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா, ரொம்ப எதிர்பார்த்து படிக்கிற பதிவுகளா இருக்கும். அவங்களுடைய நந்தனை பத்தி, அவங்க குறும்புத்தனத்தை பத்தி அவங்க எழுதுறது எல்லாமே படிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அவ்வளோ பாசம். ஒரு அம்மா கிட்ட இருந்து கிடைக்கிற பாசம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இருந்தாலும் வந்து அந்த மாதிரியான ஒரு பாசத்தை தன்னுடைய குடும்பத்துக்கு கொடுக்கறது ஒரு புறம், இன்னொரு புறம் வந்து மற்ற குழந்தைகளுக்கு ஒரு அக்கறையான ஒரு ஆளா நின்னு பேசி அவங்களுடைய வாழ்க்கை கதியை மாற்றக்கூடிய ஒரு இடத்துல சுசீலா தோழர் இருந்திருக்காங்க. ஒரு வருத்தம் என்னன்னா, எத்தனையோ குழந்தைகளுக்கு அவங்க வழிகாட்டியா இருந்திருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் ஒரு திறனை படைச்சிருந்திருக்காங்க. அது போயிடுச்சு அப்படின்றதுதான். அவர்களுடைய பணி நாம வந்து தொடர்ந்து செய்வோம். அது கண்டிப்பா வந்து எங்களுக்கு நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா வந்து கடைசி வரைக்கும் அவங்க சொல்லியிருக்கிறது அதுவே தான் இல்ல, போராட்டமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும், எல்லாரையும் உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையை ஒரு மெசேஜாக தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது நம்ம இங்க நினைவு கூர்ந்து கொண்டு அவங்களுடைய ஃபேமிலிக்கு நம்ம எல்லாருமே இருக்கோம் அப்படின்றது எல்லாமே இருக்கு. ஆனா அவங்க நினைச்ச அந்த பெண் குழந்தைகளுக்காக அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அந்த அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண முடியும்? சுசீலா தோழர் இருந்திருந்தாங்கன்னா அந்த பெண் குழந்தைகளுக்காக என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்றது தான் வந்து தொடர்ந்து நான் யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயமாவே இருந்திருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் வந்து கரெக்டா நான் நினைக்கிறேன் 9th December 2022 நினைக்கிறேன்.
20யா 21 9th December, இதே டிசம்பர் மாசத்துல தான். ஏன்னா அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மறுநாள் ரகுவுடைய பர்த்டே அப்படின்னு தெரிய வந்தது. அவங்க சொல்லவே இல்லையே நீங்க அப்படின்னா, நான் மறந்துட்டேன் தோழர்ன்னு சொன்னேன். அப்போ தெரிஞ்சதுனால அந்த குழந்தைங்கள்லாம் ஒரு வாழ்த்து பாட்டு பாடி எல்லாம் அனுப்புனாங்க எனக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வீடியோவை எனக்கு பகிர்ந்தாங்க. உடனடியாக எத்தனை குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்காக ஸ்வீட் எல்லாம் அனுப்பிச்சு, இந்த மாதிரி அவங்க செய்யற அந்த வேலையை தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஒர்க். I think அவங்களுடைய லைஃபே வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஒர்க்காக இருக்கு. அந்த பணியை அந்த குழந்தைகளுக்காக அவங்க நின்று இருந்த விதம், அவங்க செயலாற்றிய விதம், அதை தான் வந்து நம்ம பூர்த்தி செய்ய வேண்டிய இருக்குன்னு நினைக்கிறேன். சுசீலா தோழர் எப்பொழுதுமே வந்து தன்னுடைய வாழ்க்கை மூலமாக, தன்னுடைய போராட்டங்கள் மூலமாக நமக்கு சொல்லாமல் சொல்லி இருக்கிற விஷயங்கள் அனைத்தையும் நாம் தொடர்வது தான் இது. அப்புறமா வந்து இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும்போது, அது செல்வா தோழர் சொன்னது போல வந்து அன்னைக்கு கூட என்ன சொன்னாங்கன்னா, நம்ம உடல் தான் நம்ம ஆயுதம், இதை வந்து நம்ம பெருசா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே தான் வந்து நம்ம ஒவ்வொரு மூச்சுலையுமே ஒவ்வொரு பேச்சுலையுமே அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இதை நாம வந்து மக்களுக்காக எப்படி நம்ம இதை பயன்படுத்த முடியும், மக்களுக்கு நல்லதா நடக்கிறதுக்காக இல்லை எதையாவது சரி செய்வதற்காக நாம ஒவ்வொரு நிகழ்வையும் இல்லை ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை, அந்த சிந்தனை தொடர்ச்சியாக நாம இருக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். தோழர் சுசீலாவை வந்து இந்த அளவுக்கு நான் வியந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்கள அப்படின்றது வந்து அந்த அந்த நியூஸ் கேள்விப்பட்ட உடனே தான் எனக்கு தெரிஞ்சது. அவங்கள பார்த்து வியந்திருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரியும். ஆனா வந்து இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறது அவங்களுடைய ஆளுமை. அது வந்து ரொம்ப பெரிய திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப பிடிச்ச ஒரு நபராக அவங்க இருந்திருக்காங்க அப்படின்றது தான். ரொம்ப பேசிக்கிட்டதெல்லாம் கிடையாது, இருந்தாலும் ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்கள. ஸோ அந்த இடத்துல இருந்து அவங்களுடைய பணியை நாம தொடர்வது தான் அவங்களுக்கு செய்யற மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தோழருக்கு செவ்வஞ்சலிகள்.